முதல் செய்தி பார்த்திங்கன்னா, வருங்கால முதல்வர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்போலேருந்துன்னு தெரியல. அவர்தான் திமுகவுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அப்படின்னு நினச்சிட்டு பல சீனியர் அமைச்சர்களே அவருடைய அவர் வர காரை வந்து கதவெல்லாம் திறந்து விடக்கூடிய அளவிற்கு பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர் சமீபத்தில் பேசினது பெரிய சர்ச்சையானது. வந்து இந்து மதத்தை, குறிப்பாக சனாதனத்தை அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் பேசியது. அது முற்போக்கு கலைஞர்கள், எழுத்தாளர்கள் அவங்க நடத்தின ஒரு மாநாட்டில் பேசினார். அது சொல்லும் பொழுது என்ன சொன்னார்னா, இதை வந்து ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறத விட அழிக்க வேண்டும், இது வந்து டெங்கு, கொசு, மலேரியா போல் சனாதனத்தை அழிக்க வேண்டும் என்று பேசினார். அதே கூட்டத்தில் தான் இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் கலந்து கொண்டார். அப்படி இருக்கும் பொழுது இது சம்பந்தமாக இவர்கள் இருவரும் அமைச்சர்களாக இருந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்துகிட்டு இருக்காங்க. அதனால் இவர்கள் அமைச்சர் பதவியை வந்து இவங்களை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்து முன்னணியிலிருந்து திரு மனோகர், திருப்பூரை சார்ந்த திரு கிஷோர், பிறகு விபி ஜெயக்குமார், இவங்க மூணு பேரும் வெவ்வேறு விதமான வழக்கு, அதாவது உதயநிதி ஸ்டாலின் மீது வழக்கு, சேகர் பாபுவின் மீது வழக்கு, அதை தொடர்ந்து இந்த சனாதன தர்மம், இந்து மதம்ங்கிறது எய்ட்ஸ் போன்றதுன்னு மிகவும் கீழ்த்தரமாக பேசிய ஆ ராஜா மீது விபி ஜெயக்குமார் உள்ளிட்டவர்கள் வழக்கு இருந்தாங்க. இது உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனது. அங்கேயே அப்சர்வேஷன் சொல்லியிருந்தாங்க, ஒரு பொறுப்புள்ள அமைச்சராக இருந்து கொண்டு இப்படியெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்துருந்தாங்க. அது சம்மந்தமாக அங்கே தீர்ப்பு சொல்லப்படும் அப்படின்னு. இப்போ நேற்று தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. என்னென்னா, ஒரு பொறுப்புள்ள பதவியில் இருந்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட மதத்தையோ இனத்தையோ வந்து ஒழிப்பேன் அப்படின்னு பேசுவது ஏற்புடையது ஆகாது. அதே நேரத்தில் அதற்காக இவர்களுடைய அமைச்சர் பதவியை நீக்கக்கூடிய அளவில் இல்லை. அதுக்கு காரணம் என்னென்னா, இவர்கள் மீது வெவ்வேறு மாநிலங்களில் இதே போல் வழக்கு இருக்கிறதுனால வேறு மாநிலங்களில் சம்பந்தமாக விசாரணை நடந்து தீர்ப்பு வராத பட்சத்தில் ஃபர்தராக எதுவும் இதுக்கு தீர்ப்பு நம்ம சொல்ல முடியல அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அந்த வழக்கிலேயே அந்த நீதியரசர் இதை வந்து ஒரு அப்சர்வேஷனாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த கருத்துக்களை வந்து அப்சர்வேஷனாக தெரிவிக்கும் போது அந்த நீதியரசர், மாண்பமை நீதியரசர் சொல்லும்போது, இந்த அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறவர் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும், நீங்கள் ஒரு சாதாரண வழிப்போக்கன் அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பிரச்சனை என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே ஒரு குறுநில மன்னராகவோ அல்லது முகலாய பேரரசு எப்படி வந்து பாபர், பாபர் மகன் ஹுமாயூன், ஹுமாயூன் மகன் ஜஹாங்கீர், ஜஹாங்கீர் மகன் ஷாஜகான், ஷாஜகான் மகன் அவுரங்கசீப் அப்படின்னு வரா மாதிரி இங்கே வந்து கருணாநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், அதுக்கப்புறம் இப்போ இன்பநிதிக்கும் வந்து நான் நாப்கின் கட்டி விட ரெடி அப்படின்னு சொல்லி எண்பத்தி மூணு வயசு அமைச்சர் மானங்கட்டு போய் சொல்றாரு.
பட் அவருக்கு இப்போ நாப்கின் பண்ண கட்டுற அளவுக்கு அந்த வயசில் இல்லை.
இல்லை, நான் அதை நம்மளுக்கு ஒரு தடித்த வார்த்தைகளோ தகுதி குறைவான வார்த்தைகளோ எனக்கு வந்து பேசுறதுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்குங்கிறது உங்களுக்கும் நல்லா தெரியும். அதனால அந்த வார்த்தைகளை தவிர்த்துட்டு நான் நாப்கின்னு சொல்றேன். அப்படி ஒரு இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி அதை வந்து ஒரு சைக்கோஃபென்சியும் ஆனதுனால அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, நம்ம என்ன வேணா செய்யலாம். இதுக்கு வந்து சென்ற ஆட்சியும், அதாவது டு சம் எக்ஸ்டென்ட் ஜெயலலிதா ஆட்சியும் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் காரணம் இந்த எடப்பாடி ஆட்சியும் தான். அவங்க பல்வேறு விஷயங்கள்ல கடுமையான நடவடிக்கை, கந்தசஷ்டி கவசத்துக்கு அப்பவே நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா அவனை பிடிச்சி உள்ள வச்சு அந்த கேஸை ஒழுங்கா நடத்தி அந்த கந்தசஷ்டி க அந்த பொறுக்கி பயலுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருந்தாங்கன்னா மீதி பேருக்கு ஒரு எச்சரிக்கை இருந்திருக்கும்.
நீங்கள் சொல்கிறது கருப்பர் கூட்டத்தை சொல்கிறது.
கருப்பர் கூட்டம். இப்ப கருத்து சுதந்திரங்கிற பேர்ல நேத்திக்கு இந்த மாதிரி இந்த கோர்ட்ல நேத்திக்கு வருதுன்னு தெரியும். நீதி தேவதை நம்மை முகத்தில் காரி உமிழ்ந்து செருப்பால் அடிக்கப் போகின்றது என்பது இந்த குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு அமைச்சர்களுக்கும் தெரியும். ஆனால் அதே கட்சியில கொள்கை பரப்பு செயலராக இருந்து இப்ப துணை பொதுச் செயலராக இருந்து முன்பு மத்திய அமைச்சராக இருந்து கொள்ளையடித்து உலகமே பார்த்து சிரிக்கும் விதமாக கேலி கூத்தாக கொள்ளையடித்து மக்கள் பணத்தை உண்டு கொழுத்த அந்த ஆபாச ராசா நேற்று காரி துப்புறதையும் பார்த்திருப்பீங்க ராமாயணத்தை. அதுல கொடுமையான விஷயம் என்னன்னா, நாம என் கூட பிறந்தவங்க நாலு பேரு, அஞ்சாவதா அந்த வேடவன் வரான், ஆறாவதா குறவன் வரான், ஏழாவதா அனுமார் வராரு, எட்டாவதா விபீஷணன் வராரு. இதுவாடா ராமாயணம் அப்படின்னு தூ, இதுக்கு பேர் ஜெய் ஸ்ரீராமா தூ. நான் என்ன கேட்கிறேன், அப்ப யாராவது ஒருத்தன், இப்ப நாமெல்லாம் கொஞ்சம் ரொம்ப பண்பானவங்க, இப்போ முரட்டுத்தனமா பேசுறவன் யாராவது இவங்களுடைய சித்தாந்த தலைவர்கள்னு சொல்ற யார் பேரையாவது சொல்லி, அது அண்ணால ஆரம்பிச்சு அண்ணாதுரை, ராமசாமி நாயக்கர், கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், யாராவது இந்த மாதிரி காரி துப்பினா தமிழக காவல்துறை இப்படிதான் வேடிக்கை பார்க்குமா? சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்றது ஊரை ஏமாத்துற வேலையா இல்லையா? இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஆபாச ராசாக்கு எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, அப்பப்ப காலம் தனக்கான விஷயங்களை நாம தான் முன்னாடிலாம் போன மாசம் வரைக்கும் நாம தான் வீடியோவெல்லாம் எடுத்து நார்த் இந்தியாவில் போட்டு அங்க ஒரு ஹிந்துத்துவ இதை வச்சு இங்கே இவங்களை அடக்க பார்த்தோம். வீரத்துறவி ராமகோபாலன் சொல்லுவாரு, வாயை திறக்காம இருக்கிறவனுக்கு மூக்க பிடிச்சா வாயை திறப்பான் பாரு. இவனுக்கு எங்க அடிச்சா வலிக்குங்கிறது அந்த மாதிரி இவனுக்கு ஓட்டில் அடிக்கணும், கூட்டணியில் அடிக்கணும், பவருக்காக அலையிற பயலுக இவனுங்க. அந்த பவருக்கு நீ வந்து அதுக்கே செக் வச்சோன்னு வச்சுங்க. அந்த மாதிரி நார்த் இந்தியாவில் பண்ணி நம்ம மரியாதைக்குரிய இளம் சிங்கம் அண்ணாமலையிலேருந்து பல பேர் டப் பண்ணி அதை நார்த் இந்தியாவுக்கு கொண்டு போய் சேர்க்கவும் தான் இவனுக்கு கொட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிது. ஆனால் இதெல்லாம் இருந்தும் கூட திருந்தாத இந்த ஆள் இவ்வளவு கேவலமாக பேசுகிறானே அப்படின்னு மன வருத்தத்தில் இருக்கும்போது இந்திய காங் அகில இந்திய காங்கிரசின் செய்தி தொடர்பாளர் ஒரு பெண்மணி வந்து இந்த ஆள் பேசுறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது, வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. ரெண்டாவதா பாரதிய ஜனதா கட்சியின் மும்பை எம்எல்ஏ கேப்டன் தமிழ்ச்செல்வன், ரெண்டாவது முறையா தேர்ந்தெடுக்கப்பட்ட சயான் கோலிவாடா எம்எல்ஏ, நம்ம டெல்டா பகுதியை சேர்ந்த பார்டரில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை பகுதியை சேர்ந்த அவர் வந்து அங்க வந்து நேற்றுக்கு இந்த ஆபாச ராசாவை கண்டித்து கொடும்பாவியை கொளுத்தி ஒரு சம்பவமும் செஞ்சு எச்சரிக்கையும் விட்டுருக்காரு.
புதுக்கோட்டையை சேர்ந்தவர்,
எல்லாத்தையும் விட மூணாவதா ஒரு தேசியவாதியின் மகனுக்கு இந்த கிருதுமால் நதின்னு மதுரையில் ஒரு இப்போ கூட இருக்கு. அந் ஆமா, அது வந்து பெரிய சாக்கடை.
கலெக்டர் ஆஃபீஸை ஒட்டி போகுது அப்படின்றாங்க.
நம்ம ஊர் கூவம் அடையார் ரிவர் மாதிரி இந்த கிருதுமால் நதிங்கிறது ஒரு மிகப்பெரிய சாக்கடை. அந்த கிருதுமால் நதியில தான் வராக அவதாரம் நடந்ததா ஐதீகம். அந்த வராக அவதாரம் எடுத்த பெருமாள் எம்பெருமான் போய் அந்த சாக்கடையே அவருக்கு சுகமா இருக்கு. அந்த சுகத்துல இருக்கும்போது அவரால் வெளியில வர்றதுக்கான மன மனமே இல்லாம இருக்கும்போது அதுக்கப்புறம் சிவபெருமான் நினைக்கிறேன், யாரோ ஒருத்தர் எனக்கு ஆன்மீகம் பெருசா தெரியாது, சிவபெருமான் நினைக்கிறேன், ஒரு குச்சி எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்தி உன்னோட பிறவை நீ எதுக்காக அந்த அவதாரத்துக்கு வந்தேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அதுலேருந்து வெளியில வந்தார். ஆனா அந்த அளவுக்குலாம் இன்னும் அதுக்கெல்லாம் ஒர்த்து இல்லைன்னு வச்சுங்க. இந்த இவர் டைகர் தாக்கரேயோட பையன் இப்ப இருக்கான் பாருங்க, அரசியல் வியாபாரி உத்தவ் தாக்கரே, அவன் உதவாத தாக்கரே, அந்த ஆள் கூட நேத்திக்கு வாயை திறந்து இந்த ஆபாச ராசாக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு, இவருக்கு மெட்ராஸ்ல நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு ஆஸ்பத்திரி இல்லைன்னா மும்பையில நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், இதை நான் வந்து சிவசேனா சார்பாக கண்டிக்கிறேன்னு சொல்ல, இந்த புள்ளி வச்ச கூட்டணி இண்டி கூட்டணி சார்பாக கண்டிக்கிறேன்.
உத்தவ் தாக்கரே.
அந்த இண்டி கூட்டணி எல்லாம் திமுகவும் இருக்கு. அதனால இவங்க வந்து திருந்துவாங்கலாம் நம்ம நினைக்க கூடாது.
பட் சிவசேனா வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எப்போ அவங்க கொடுக்க மாட்டாங்க, அவங்களுடைய பாணியே வேற இல்லையா?
அந்த பாணியில ஒருவேளை அதை செய்யணும்னா இன்னைக்கு ஏற்கனவே முதல்வராக இருந்து இன்னைக்கு பிஜேபியில இருக்காரு, எம்எஸ்எம்இ மினிஸ்டரா இருக்காரு, அவர் பேர் என்ன, நாராயண் ராணே.
அது ஆ
கண்டிப்பா நாராயண் ராணே இல்லையா முடியும். இன்னொரு ராஜ் தாக்கரே. அந்த ஒருவேளை இந்த திமுக காரங்க மும்பை போனாங்கன்னா ஒருவேளை அவங்க கொடுக்குற இந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் இல்லாம அவங்களுடைய இயல்பான ட்ரீட்மெண்ட், மட்டைக்கேத்த கொட்டாப்புளின்னு நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த பயலுக்கு மும்பை போகும்போது அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களாங்கிறத கவனிச்சு பார்க்கணும். இவங்க வந்து நான் ஏற்கனவே பல முறை நம்ம அரங்கத்தில் சொன்னதுதான், அப்பா அம்மா கடங்காது, வீட்டுக்கு அடங்காது, வீட்டுக்கு அடங்காது, குடும்பத்துக்கு அடங்காது, குடும்பத்துக்கு அடங்காது, தெருவுக்கு அடங்காது, தெருவுக்கு அடங்காது, ஊருக்கு அடங்காது, ஊருக்கு அடங்காது, உலகத்து உலகம் திருத்தும் அப்படின்னு இந்த மாதிரி இவங்களை எவ்வளோ சொல்லி சொல்லி பார்த்தாச்சு. இவர்கள் இவர்களுக்கான தலைவிதியை இவர்கள் அதை நோக்கி தேடிக்கொள்ளும் ஆணவத்தின் உச்சத்துல முகலாய பரம்பரை நம்ம எவன்டா கேள்வி கேட்கறதுங்கிற ஒரு ஆணவத்துல மமதையில செயல்படுறாங்க. அதற்கான முடிவுகள் வெகு விரைவில் வந்து கொண்டிருக்கின்றது. இது சத்தியம். நான் ஒன்றும் தத்துவம்லாம் நான் சொல்லலை, நடைமுறையை வச்சு சொல்றேன். இந்த கோர்ட்ல ஆறு ஸ்டேட்ல வழக்கு இருக்கு, எல்லாத்தையும் ஒன்னாக்குங்க அப்படின்னு சொல்றதையே ஒருவேளை நீதியில ப்ரொவிஷன் இருந்தா யாராவது இன்டர்வியூ, நான் தயாரா இருக்கேன், ஒரு இன்டர்மீடியன்ட் சேர்ந்துக்கிட்டு இந்த ஆளை கொடுக்க கூடாதுங்க, அந்த இதெல்லாம் இவருக்கு கொடுக்க கூடாது, ஏன்னா இவர் தெரிஞ்சேதான் தப்பு செய்கிறார், சட்டம் இயற்றம் இருக்கிற இடத்துல இருக்காருன்னு சொல்லி இவருக்கு சட்ட ரீதியான தண்டனை, கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். காலம் பதில் சொல்லும், பார்ப்போம்.